காய்ஸ் அனைவருக்குமே வணக்கம். ipl முதல் போட்டி பற்றி எறிந்த மிகப்பெரிய சர்ச்சை. ஆர்சிபி பாயிண்ட் டேபிளில் வந்துட்டு முதலிடம் வெற்றியோடு வந்துட்டு தொடங்கியிருக்காங்க. அவங்க இந்த ipl ட்ராஃபியை வின் பண்ணால் செம்ம ஹாப்பி தாங்க. ஏன்னா virat kohli பதினெட்டு வருடமாக போராடுறாரு. இந்த வருடம் அவர் கிளிக் ஆச்சுன்னா அது ஒவ்வொரு ஃபேன்ஸுக்குமே, கிரிக்கெட் ஃபேன்ஸுக்கு ஓவரால் வந்துட்டு செம்ம ஹாப்பினஸ் தான். ஓகேவா? மேலும் இந்த மேட்ச் கம்ப்ளீட் ஆன பிறகு KKR versus RCB today மோதினாங்க. ipl முதல் மேட்ச் இன்னைக்கு தாங்க நடந்து முடிந்து உள்ளது என்று சொல்லலாம். தோனி குறித்து பேசியிருக்காரு. மேட்ச் முடிஞ்ச பிறகு அவர் என்ன பேசியிருக்காரு அண்ட் இந்த match highlights வந்துட்டு நம்ம மிக விரைவாக பார்க்கலாங்க. கேகேஆர் வந்துட்டு முதல் பேட் பண்ணாங்க. ஓகேவா? நடப்பு சாம்பியன் உங்களுக்கே தெரியும், அவங்களுக்கு சூழல் சுச்சுவேஷன் எல்லாமே தெரியும். ஆனால் ஆரம்பத்திலே நம்ம சொல்லியிருந்தோம், தர்த்திரியன் தாண்டவம் மாறுற மாதிரி சம்மந்தமே இல்லாமல் rahane வை கேப்டனா போட்டு அந்த சோதா பேல கேப்டனா போட்டாலே அவ்வளோதான், சோலி முடிஞ்சுது. பட் அவர் சூப்பராக ப்ளே பண்ணார். நங்கு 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 நங்குன்னு ஒரு ஃபிஃப்டியை கன்வெர்ட் பண்ணாருன்னு வைங்களேன். நாலு சிக்ஸர் ஆறு பவுண்ட்ரி ஐம்பத்தி ஆறுன்னு. ஆனால் ராசி சரியில்லைன்னா டெஃபினட்டாக வந்துட்டு விளங்கவே விளங்காது என்று தான் சொல்லணும். நரைனும் சூப்பராக ஸ்டார்ட் பண்ணார், நாற்பத்தி நாலு அண்ட் rahane ஐம்பத்தி ஆறு, ரகுவன்சி முப்பது. மற்ற பேட்டர்ஸ்லாம் வந்துட்டு சரியாக ப்ளே பண்ணலன்னு வைங்களேன். அண்டு குருநாள் வந்துட்டு புரட்டி எடுத்துட்டார் என்றே சொல்லலாம். ஹேசல்வுட் வந்துட்டு உடச்சிட்டார் என்றே சொல்லாங்க. ஓவரால் ஏறி மிதிச்சுட்டு போயிட்டாங்க என்றே சொல்லலாம் ஆர்சிபி பவுலர்ஸ். ஆனால் கேகேஆரும் ஆங்காங்கே டீசெண்டாக ப்ளே பண்ணாங்க. நூற்றி எழுபத்தி நாலு ரன் ஸ்கோர் பண்ணியிருந்தாங்கன்னு வைங்களேன் கொல்கத்தா ஆடுகளத்தில். இது வந்துட்டு கம்மியான ஸ்கோர் தான். பின்னர் சேஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. அந்த salt இருக்கான் பார்த்தீங்களா, உப்பு அதிகமாக கேகேஆர் டீமுக்கு போட்டு விட்டான்றே சொல்லாங்க. பவுலருக்கு ப்ரெஷர் ஏறி போச்சு. ரெண்டு சிக்ஸர் ஒன்பது பவுண்டரி ஐம்பத்தி ஆறுன்னு வருண்லாம் வறுத்து எடுத்துட்டாப்புல. எவன் போட்டாலும் தாறுமாறான அடி. virat kohli யும் பில்ட் சால்ட்டும் ஓப்பன் இறங்கினா நீங்களே நினச்சி பாருங்க, அவ்வளோதாங்க கொல மாசில் ப்ளே பண்ணாங்க என்றே சொல்லலாம். And Virat Kohli fifty convert பண்ண மூணு சிக்ஸர் மூணு பவுண்டரி அண்டு அடிபோலியான அதிரடி என்றே சொல்லாங்க. முதல் மேட்ச் வந்துட்டு ஆர்சிபி ஃபயர் மோடு. இவங்க விளையாடுறதை பார்த்தா டெஃபினட்டாக வந்துட்டு இந்த ipl ட்ராஃபியை வின் பண்ண அதிகபட்சம் வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா Phil Salt and Virat Kohli வந்துட்டு ஒரு மரண ஸ்டார்ட் கொடுக்குறாங்க என்றே சொல்லாம். அடுத்து பட்டிதார் இருக்காங்க, லிவிங்ஸ்டன் இருக்காங்க, ஜிதேஷ் சர்மா இருக்காங்க, டிம் டேவிட்டு, குருணால் பாண்டியா. ஒரு சரியான பேட்டிங் ஸ்குவாடை வந்துட்டு இந்த வருடம் செட் பண்ணி போட்டிருக்காங்க. பட் இதை கரெக்டாக யூஸ் பண்ணி அவங்க ipl ட்ராஃபியை வின் பண்ணலைன்னா அது வேஸ்ட் என்று தான் சொல்லணும். பட் இந்த முறை அவங்க வின் பண்ண வாய்ப்பு இருக்கா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்க. நடப்பு சாம்பியனை ஈஸியாக ஈஸியாக வந்துட்டு ஊதி விட்டார்கள் என்றே சொல்லாங்க. முதல் மேட்சே வந்துட்டு பிரம்மாண்டமாக பெங்களூர் ஜெயிச்சிருக்காங்க. இந்த மேட்ச்சில் வந்துட்டு ipl கிரிக்கெட் வரலாற்றில் இப்படி ஒரு சர்ச்சை வெடிச்சதே கிடையாதுங்க. அதாவது ஒரு பந்து போட்டு முடிச்சதுக்கப்புறம் இவர் பெயில தட்டிட்டாருன்னு வைங்களேன் பேட்டில், அதாவது சுனில் நரேன்னு. உடனே எல்லாருமே அவுட் அப்பீல் வந்துட்டு நடுவர்கள்கிட்ட கேட்க, ஆனால் அவுட் கொடுக்கல. என்னையா வந்தால் ஹிட் விக்கெட் ஆகிட்டானையா, ஏன் நீங்கள் அவுட் கொடுக்கலன்னு டிம் டேவிட்லேருந்து கோலிலேருந்து எல்லாருமே வந்துட்டு நடுவரை வந்துட்டு கொதற. ஆனால் நடுவர் என்ன சொல்லிட்டாருன்னா, யோ ஒரு பந்து போட்டு முடிச்சதுக்கப்புறம் தான் அவன் வந்துட்டு ஸ்டிக்கை வந்துட்டு தட்டியிருக்கான் பேட்டில். பந்து போடும்போது ஸ்டிக்கில் தட்டினா தான் அது கிட் கிட் விக்கெட்னு கணக்கில் எடுத்துக்கொள்ள முடியும். போட்டு முடிச்சதுக்கப்புறம் ஒரு பந்து கம்ப்ளீட்டாக போட்டு முடிச்சதுக்கப்புறம் அவன் வந்துட்டு ஸ்டம்பில் பட்டது அவுட் கிடையாது, அது not out தான் சொல்ல. இது ஒரு மிகப்பெரிய சர்ச்சை வெடித்தது ஒரு வழியாக. அண்டு நடுவர்கள் வந்துட்டு சாந்தப்படுத்தி அதுக்கப்புறம் தாங்க மேட்ச் நடந்தது. ஒரு பத்து நிமிஷம் பார்த்தீங்கன்னா மைதானமே ஒரு மிகப்பெரிய லெவலில் ஃபயர் மோடாச்சு நடுவர்களுக்கும் அண்டு ஆர்சிபி வீரர்களுக்கும். ஃபைனலாக ஜில் ஆயிட்டாங்க. பட்டு ஆர்சிபி வந்துட்டு பிரம்மாண்டமாக முதல் மேட்ச் ஜெயிச்சு பாயிண்ட் பாட்டமில் முதல் ஸ்லாட் பிடிச்சிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. பட் இந்த மேட்ச் முடிஞ்ச பிறகு virat kohli கிட்ட தோனி குறித்து சில வார்த்தைகள் கேட்கப்பட்டது. உங்களுக்கு இந்த வருடம் ipl எந்த டீம் மிகப்பெரிய டஃப்னு கண்ணை மூடிக்கிட்டு சொல்லிட்டாருங்க, எம்எஸ் தோனி தான். எம்எஸ் தோனி வழிநடத்தும் சிஎஸ்கே டீம் தான். அவர்கிட்ட இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸ் எல்லையற்றது. அண்ட் சேம் டைம் நாற்பத்தி மூணு வயசில் அவர் அந்த ப்ராக்டிஸில் விளையாடுற விதம் எனக்கு பிரமிப்பை ஏற்படுத்துகிறது என்றே சொல்லலாம். தோனி இருக்கிறவரை நம்ம பாயிண்ட் ஸ்லாட்டில் முதலிடம் இருக்கிறதே மிகப்பெரிய விஷயம். நாளைக்கு மேட்ச்சில் வந்துட்டு சிஎஸ்கே முதல் ஸ்லாட்டில் வர அதிகபட்சம் வாய்ப்பு இருக்குது. இந்த முதல் ஸ்லாட் அவர் இருக்கிற வரை நிரந்தரம் கிடையாது. அண்டு சிஎஸ்கே போன்ற ஒரு மிகப்பெரிய டீம் இருக் இருக்கிறவரை உறுதியாக ipl ட்ராஃபியை வின் பண்ணி விடலான்னு சொல்வது மிகப்பெரிய முட்டாள்தனம் என
virat kohli அவரோட கருத்தை வந்துட்டு ஃபைனலாக கம்ப்ளீட் பண்ணியிருக்காரு. And end of the game வரை ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்காருங்க முதல் மேட்ச் நம்ம கிங் கோலி என்பது குறிப்பிடத்தக்கது.